ஜோதிட நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்மளை எல்லாத்தையும் ஆட்கொண்டுகிட்டு இருக்கக்கூடிய ராகு கேது தோஷம். ராகு கேதுனா என்ன, அது எங்கெங்க யோகத்தை கொடுக்கிறது, எங்கெங்க பாதிப்பை தருகிறது ஆஹ் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இன்னைக்கு என்னுடைய இருபத்தி ஐந்து வருட அனுபவம் சில விதமான நேற்றைக்கு வன்னி மர வழிபாடு மாதிரி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியமான யாரும் சொல்லாத ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை சிம்பிளான தீர்வு சொல்லக்கூடிய விஷயத்த உங்களுக்கு கடைசியில சொல்றேன். அது உங்களுக்கு நல்ல பயன்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே வரும். பெரிய பெரிய வசதி வாய்ப்பு உள்ளவங்க பூராமே என்ன கேட்டீங்கன்னா சிம்பிளான வைத்தியம் சொல்லும் போதே, சிம்பிளான வைத்தியம்னா பரிகாரம் சொல்லும் போது கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னா நம்ப மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர்கள் வாழ்ந்த விதம் வளர்ந்த விதத்தை பொறுத்தளவுக்கு பொதுவாகவே ஒரு வியாபாரம் என்பது A grade, B grade, C grade, இது எல்லாத்துலேயுமே எல்லா வியாபாரத்திலையும் ஒரு தொழில் பண்ணும்போது ஏ கிரேடு ஒன்று இருக்கும், பி கிரேடு ஒன்று இருக்கும், சி கிரேடு ஒன்று இருக்கும். இந்த பொதுமக்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு சதவீதம் கணக்கிட்டு பார்க்கும் பொழுது யார் ஒருவர் தன்னை தான் செய்யக்கூடிய தொழிலை, தான் ஏற்று நடந்திருக்கக்கூடிய ஜீவனத்தை யார் ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடித்தட்டு மக்கள், நடுத்தர மக்களை சென்று பயணிச்சு அதோடு பயணிக்கிறாங்களோ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தான் ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய தொழிலில் சிறப்பாக வருவார்கள். இது தொழில் சார்ந்த விஷயத்திற்கு உண்டான கணக்கு. ஒரு ஏ கிரேடு மக்கள், அதாவது என்ன கேட்டா ஒரு உதாரணத்துக்கு அங்க உங்களுக்கு புரியும்படியே சொல்றேன். ஒரு சினிமாவுக்கு போறாங்க, ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து பார்க்க ஒரே நாள்ல ஒரு ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபா ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கக்கூடிய தேட்டரும் இருக்குது. அதே சமயத்துல முந்நூறு ரூபா நானூறு ரூபா கொடுத்து பார்க்கக்கூடிய தியேட்டரும் இருக்குது. நூத்தி பத்து ரூபா நூத்தி இருபது ரூபா கொடுத்து பார்க்கக்கூடிய ஒரு நார்மலா இருக்கக்கூடிய தியேட்டரும் இருக்குது. ஆனா இதுல ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபா இருக்கக்கூடிய தியேட்டர் வந்து ஊருக்கு ஒண்ணுதான் இருக்கும். இந்த எழுநூறு ரூபா முந்நூறு ரூபா நானூறு ரூபா கொடுத்து பார்க்கக்கூடிய தியேட்டர் ஊருக்கு மூணு தான் இருக்கும். ஆனா நூத்தி பத்து ரூபா கொடுத்து பார்க்கக்கூடிய தொழில் தியேட்டரு எல்லா பக்கமும் இருக்கும். இருக்குமா இல்லையா? இருக்குமா இல்லையா?
இருக்குங்க ஐயா.
இருக்குமா இல்லையா? அப்ப யார் ஒருவர் ஜீவனத்தில் தான் செய்யக்கூடிய ஜீவனத்தை மக்களுடைய பல்சு பிடிச்சு பார்த்து அவர்களுக்கு சாதகமாக தான் செய்யக்கூடிய தொழிலை குவாலிட்டியோடு செய்யக்கூடிய கணக்குகள்ல யார் ஒருவர் ஒருவர் தன்னுடைய பயணத்தை எத்தரிக்கிறாரோ அவர்தான் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு சைன் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
இருக்குங்க ஐயா.
ஒவ்வொரு மனிதன் செய்யக்கூடிய விஷயங்கள்லயே இது வந்து jothidam என்பது வந்து பாத்தீங்கன்னா ஏழு கூடிய எட்டை பாக்குற, ராகு இவனை பாக்குற, அவனை பாக்குறன்ற மாதிரி ஜோதிடத்தில் கிரகங்கள் என்ன சொல்லுது, பிறப்பினுடைய ரகசியத்தை பிறக்கும் பொழுது என்ன சொல்லுது, வாழக்கூடிய காலகட்டத்தில் கல்வி கற்கும் பொழுது என்ன சொல்லுது, அவருடைய ஒவ்வொரு பரிமாணத்தினுடைய வாழ்க்கையிலையும் கிரகங்கள் எப்படி ஒத்துழைப்பு கொடுக்குது அப்படின்றத நாம் தெரிந்து கொண்டு நாம் வர வரக்கூடிய மக்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த அடித்தட்டு மக்கள், சி கிரேடு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏ கிரேடு பதிமூணு பர்சன்டும் மத்தியம கிரேடு இருபத்தி மூணு பர்சன்டும் மற்றபடி என்ன கேட்டீங்கன்னா பதிமூணு பிளஸ் இருபத்தி மூணு முப்பத்தி ஆறு percentage A grade B grade மக்கள். அந்த முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் தவிர ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் மக்கள், அதாவது நடுத்தரமான மக்களுடைய வாழ்க்கை. அப்ப ஈஸியா போய் சேருவது எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நடுத்தரமான மக்களுடைய வாழ்க்கையை நாம் வந்து தொட்டா மட்டும்தான் யார் ஒருவராக இருந்தாலும், வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, தொழில் பண்ணக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, நடுத்தர மக்களை சேரும் பொழுது நம்ம ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜுக்கு நம்ம கணக்கிட்டு பார்த்தோம்னா சர்வசாதாரணமாக ஒரு இருபதுல இருந்து முப்பது பர்சன்டேஜ் மக்களுடைய தொடர்புகளைத்தான் ஒரு தொழிலாளியோ தொழில் பண்றவனோ அல்லது நம்மள மாதிரி ஜோதிடர்களோ மக்களை அணுகிறவங்களோ அல்லது அவர்களுடைய தனிப்பட்ட வியாபாரம் வியாபாரம் சார்ந்த விஷயங்களுக்கோ சி கிரேடு மக்கள் மட்டும்தான் செல்ல முடியும். நல்லா தெரிஞ்சுக்கிருக்காங்க. அப்போ ஒரு முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ்ன்றது ஏ கிரேடு பி கிரேடு மக்கள் இருவரையும் இருக்கக்கூடிய மக்களை வந்து பாத்தீங்கன்னா சாதாரண மக்களை கொண்டு வருவது. ஆனால் என்னன்னு கேட்டீங்கன்னா இன்று விஞ்ஞான யுகத்தில் அதிகபட்சமாக கவர்ச்சியை மக்கள் வந்து பாத்தீங்கன்னா தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப சமீப காலமாக என்னுடைய அனுபவத்துல ஒரு ஐந்து ஆண்டு காலகட்டங்கள் வந்து மருத்துவமோ ஜோதிடமோ அல்லது கல்வியோ அல்லது தன்னுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பொருளாதார வளர்ச்சியோ நமக்கு தேவை, இது நமக்கு முன்னேறன்றது வந்து மக்கள் வந்து தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. சரியான இடத்தை தேர்வு செய்வதற்காண்டி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்டா இல்லையா? உண்டா இல்லையா?
உண்டுங்கய்யா, உண்டுங்கய்யா, கண்டிப்பா உண்டுங்கய்யா,
உண்டு உண்டு.
அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா jothidam என்பது உட்கார்ந்து படிச்சுட்டு வந்து செவ்வாய் கிரக தோஷத்தை பத்தி பேசுறோம், பிளட் குரூப்பை பேசுறோம், இது இப்படி இருக்கு அப்படின்ற காட்டிலும் இந்த jothidam என்பது எதற்காக நம்முடைய முன்னோர்களால் உருவாக்கப்பட்டது, எதனுடைய அடிப்படையில் உருவாக்கப்பட்டது, அது ஏன் உருவாக்க உருவாக்கப்பட்டது, அதை வைத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்வதுதான் jothidam.
உண்டுங்கய்யா.
jothidam ஜோ என்பது உடல், உடலை திடப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான அறிவியல் சார்ந்த, கிரகங்கள் சார்ந்த, இயற்கை சார்ந்த, பிரபஞ்சம் சார்ந்த விஷயம் என்பதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். நல்லா சொல்றோம், படிக்கிறோம், பார்க்கிறோம், பிடிக்கிறோம் அப்படின்லாம் வந்து இப்ப ஒரு விஷயம் இல்லை. ஒரு கட்டத்துக்குள்ள பன்னெண்டு கட்டத்துக்குள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் ஒன்பது கோள்களும் கோள்களத்தினுடைய கோச்சார இயக்கங்களும் அதெல்லாம் நம்ம முன்னோர்கள் நமக்கு எடுத்து கொடுத்துட்டு போயிருக்கிறாங்கன்னா இதனுடைய பிரதிபலிப்பு எதற்காக, நம்ம ஏன் படிக்கிறோம், இந்த கிரகங்களுடைய வேலைகள் என்ன சொல்லும், அப்ப படிக்கிறது பூராமே சரியா இருக்குமா அப்படின்றதை வந்து என்ன கேட்டீங்கன்னா உற்று நோக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் தான். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது சரியான முறையில் செய்ய முடியுமா? இப்ப எதுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, என்னை காட்டிலும் நான் இந்த ஜோதிட தொழிலுக்கு வருவதற்கு முன்னால் இருந்த ஜோதிடர்களும் சரி, என்னுடைய காலகட்டத்தில் இருந்த ஜோதிடர்களும் சரி, எனக்கு கீழே நான் என்னுடைய வழிகாட்டுதல் மூலியமாக இருக்கக்கூடிய ஜோதிடர்களும் சரி, பெரும்பாலும் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பின்னாடி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் வந்து பாத்தீங்கன்னா நூத்துக்கு தொண்ணூறு பேர் என்னுடைய வழிகாட்டுதல் பேரில் பயணிக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. நான் இதை பெருமைப்பட சொல்றதுக்கு தயார். ஆனால் நியாயமாக, நேர்மையாக, அதாவது இந்த ஜோதிட தர்மத்திற்கு மீறாமல் உண்மையாக அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தோடு முடிஞ்சு போயிடும். சோதிட சாஸ்திரத்தை தவறான முறையில் யார் ஒருத்தர் அணுக ஆரம்பிக்கிறாங்களோ அவர்களுக்கு இயற்கை வச்சு செய்யும். அதே மாதிரி நவநாயகர்கள் யாரும் வந்து பாத்தீங்கன்னா வந்து பாதிப்பு கொடுக்க கொடுக்க உண்டான வாய்ப்புகள் கிடையாது. நம்ம ஏழுல சனி உட்கார்ந்துருக்கிறா, அவன் உட்கார்ந்துருக்கா, இவன் உட்கார்ந்துருக்கா, இந்த நெகட்டிவான விஷயங்கள்லாம் விட்டுலாம். இந்த நேத்திக்கு சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய வன்னி மர வழிபாடு மாதிரி, அதாவது இந்த தண்டபாணி சார் கேட்ட மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட சல்லிய தோஷம், அதாவது என்ன கேட்டா பிரேத சாபம், அது போய் என்ன கேட்டா பித்ரு சாபம், பிதிர் சாபம், கிரகங்களால் ஏற்படக்கூடிய ராகு கேது தோஷங்களால் ஏற்படக்கூடிய பதினெட்டு வகையான, அதாவது என்ன கேட்டா இழந்ததை ஒரு மனிதன் வந்து பாத்தீங்கன்னா கஷ்ட காலம் என்று உண்டு, நஷ்ட காலம் ஒன்று உண்டு, யோக காலங்கள் என்று உண்டு. கஷ்ட காலங்கள்லாம் என்ன? கஷ்ட காலங்கள் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில குடும்பத்தாராலும் அல்லது உடல் ரீதியாகவும் மற்றவர்களாலும் ஏமாற்றப்படுதல், அவமதிக்கப்படுதல், அவமானப்படுதல், மன ரீதியான அழுத்தங்களை சொல்லக்கூடியது கஷ்டகாலம். இது மனிதனுக்கு வரவே கூடாது. அது மாதிரி நஷ்ட காலம் என்பது வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிக்கணுன்றக்காண்டி போராடி ஒரு திடமான திறமான ஒரு சூழலை உருவாக்காமல், அந்த சூழல் வரும் வரை காத்திருக்காமல் அவசரப்பட்டு, அதாவது என்ன போய் போய் விழுந்து பொருளாதாரத்தையும் மற்றவையும் இழக்கக்கூடிய காலகட்டங்கள் கஷ்ட காலம்னு ஒரு கஷ்ட காலம் இருக்குது. ஆனா யோக காலங்கள்னு ஒரு காலங்கள் எப்படி கஷ்ட காலம் நஷ்ட காலம் யோக காலங்கள் ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் ஜோதிட சாஸ்திரம் நமக்கு வழிநடத்தி செல்கிறதோ அது மாதிரி யோக காலகட்டங்களும் உண்டு. அந்த யோக காலகட்டங்களை தான் நம்முடைய என்ன பண்ணியிருக்கிறார், நம்ம எல்லாம் என்ன பண்றோம், இந்த ஏழரை சனி வருது, எட்டரை சனி வருது, பத்தரை சனி வருது, கண்ட சனி வருது, அஷ்டாத்தம சனி வருது, அப்படி வருது இப்படி வருதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்கள் நமக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு காலையில ஒரு jathagam நம்ம குழுவுல நமக்கு தெரிஞ்சவங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க jathagam பார்த்தாங்க. அவங்களுடைய ஜாதகத்துல பிராக்டிக்கலான உண்மையை சொன்னேன். அப்ப மக்களுக்கு என்ன வந்து பாத்தீங்கன்னா என்ன சூழ்நிலையில இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு வந்தவங்களுக்கு வழி தெரியாமல் வந்தவருக்கு ஒரு சிறப்பான வழி கொடுக்கணுமே ஒழிய அதை பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய அறியாமையினால மிகப்பெரிய ஆள்களினால வந்து சொல்றாங்கன்னு சொன்னோம்னா இது மக்கள் மேல குற்றமா? இந்த ஜோதிட சாஸ்திரத்தை நம்பி வந்தவர்களுக்கு, அதாவது ஜோதிட சாஸ்திரத்தை நம்பிக்கையோடு பொதுமக்கள் வர்றவங்கள்ட்ட பண்ணக்கூடிய பாவம் யாருக்கு வந்து சேரும்? ஜோசியத்துக்கு தானே போகும், ஜாதகத்துக்கு தானே போகும்.
Increasing the ஆமாங்க.
ஆமாங்கய்யா, ஜோதிடத்தை தான் பார்க்கணும்.
ஆமாங்க.
அதாவது நமக்கு ஒருத்தர் போய் ஒருத்தர் நம்ம என்னைய பார்க்க வர்றாங்கன்னா இவர் வந்து ஏதோ ஒரு வகையில நமக்கு ஒரு வாழ்க்கைக்கு வழி சொல்லுவாரு, இவரை நம்பி நம்ம போகலாம் அப்படின்ற ஒரு சூழல்ல மக்கள் நம்மளை தேடி வரும்போது அப்ப வர்றவங்க நல்லா இருந்தா மட்டும்தான் நம்ம நல்லா இருக்க முடியும்ன்ற ஒரு எண்ணமே, யதார்த்த எண்ணமே இன்னைக்கு வந்து ஜோதிடம் படிச்சவங்க மத்தியில இல்லைன்னு சொல்லும் போது இது வந்து ஜோதிடத்துக்கே இழுக்கின்ற ஒரு கணக்குலதான் நம்ம நினைக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதாவது தவறான அணுகுமுறை அது பண்ணவே கூடாது. இன்னைக்கு உங்களுக்கு இன்றைய நாள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எத்தனை இது படிச்சாலும் சரி, என்னுடைய என்னுடைய பத்து வருஷம் படிச்ச மாணவர்கள் கூட சொல்லாத ஒரு பெரிய மிகப்பெரிய ரகசியமான விஷயத்தை உங்களுக்கு சொல்வதற்கு நான் தயார் நிலையில் இருக்கிறேன். இதை நீங்க பயன்படுத்துறீங்கன்னா, அந்த பயன்படுத்தக்கூடிய முறையில நீங்க பார்த்தீங்கன்னா இழந்த மன நிம்மதி, இழந்த சொத்துக்கள், அதுபோல் என்ன கேட்டீங்கன்னா இழந்த, அதாவது என்னென்ன நம்ம இழக்கணும் முடிய கிரகங்களால் நிர்ணயிக்கப்படுகிறதோ, பூமியினுடைய சல்லிய தோஷம். சார் தண்டபாணி சார் உங்களுக்கு சல்லிய தோஷத்தை பத்தி இன்னைக்கு எல்லாத்துக்கும் சொல்லிடுறேன் சார், அதுக்கு என்ன நிவர்த்தியை சொல்லிடுறேன்.
ஐயா நன்றிங்க.
ஓகேங்களா?
நன்றிங்க.